மூணார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டின் ஸ்டூடெண்ட் போலீஸ் கேடட்டுகளின் பாசிங் அவுட் பரேடு நடைபெற்றது. தேவிகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா கேடட்டுகளின் சல்யூட் ஏற்றி வாங்கினார். மூணார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டின் ஸ்டூடெண்ட் போலீஸ் கேடட்டுகளின் பாசிங் அவுட் பரேடு நடைபெற்றது. தேசப்பற்றும் சமூக அக்கறையும் உள்ள மாணவ மாணவிகளை உருவாக்கும் லட்சியத்துடன் நடத்தப்படும் ஸ்டூடெண்ட் போலீஸ் கேடட்டுகளின் பாசிங் அவுட் பரேடு நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு வருடத்தில் பள்ளியிலிருந்து விடைபெறும் கேடட்டுகள் பாசிங் அவுட் பரேடில் பங்கெடுத்தனர். நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினராக பங்கெடுத்த அட்வொகேட் ஏ ராஜா எம்எல்ஏ கேடட்டுகளிலிருந்து சல்யூட் ஏற்றி வாங்கினார். சிறப்பு விருந்தினர்களான மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் சி நெல்சன், மூணார் கிராம பஞ்சாயத்து தலைவர் S Vijayakumar, Munnar S I Anilkumar, school principal போன்றவர்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். ஸ்கூல் லீடர் ரியோ பெட்சன் பரேடு கமாண்டராக இருந்தார். காவல்துறை அதிகாரிகளான சுகித் சுனில்குமார், வின்சி எலியாஸ், ஆசிரியர்களான ஆஸ்டின், நாகராணி போன்றவர்கள் தேவையான பயிற்சிகள் வழங்கினர். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உட்பட ஏராளமானவர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.